ஆண்கள் வந்து எப்பவுமே வந்துட்டு செகண்ட் மேரேஜாக இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் மேரேஜாக இருக்கட்டும், அவங்களோட ஓன் டிசிஷனை அவங்க எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட டெசிஷன் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்படுது. இன்னைக்கு பெண்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. இப்போ என்னோட கேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு 2 மேரேஜ் ஆகி 2 டிவோர்ஸ். ஃபர்ஸ்ட் மேரேஜில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. கல்யாணம் பண்ண ஒரு முதல் நாள்ல இருந்து எனக்கு ப்ராப்ளம்ஸ் நிறையா இருந்தது. அதில் முக்கியமான ப்ராப்ளம் ஃபினான்ஷியல் இஷ்யூ. ஃபினான்ஷியல் இஷ்யூன்றப்ப 2 crores மேலே அவனுக்கு கடை இருக்குது, அப்போ நீங்கள் பொறுப்பெடுத்துக்கிறீங்க. நீங்கள் அம்மா அப்பா கிட்ட அந்த ஹஸ்பண்டோட வீட்டிலேருந்து சொல்லும்போது, அவங்க இதில் சொல்லும்போது நான் அப்போ என்ன எங்கள் வீட்டில் முடிவு பண்ணாங்கன்னா, நம்மளால் 2 கோடி அளவுக்குலாம் இது பண்ண முடியாது, அவனுக்கு அதோட எல்லா கெட்ட பழக்கமும் இருந்தது.
அவங்க கடனை உங்களை பொறுப்பெடுத்துக்க சொன்னாங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் நம்மளால் திருத்த முடியாது, அப்போ நம்ம நீ டிவோர்ஸ் பண்ணிக்கிறியான்னு அந்த டிசிஷனையும் எங்கள் வீட்டில் அவங்க தான் எடுக்கிறாங்க. சரி, செகண்ட் மேரேஜ்க்கு இவங்க திரும்ப என்னை எங்கள் வீட்டில் வந்து இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. நான் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். சூசைட் பண்ணிக்கிறேன், வீட்டை விட்டு வெளில போகிறேன்னு சொல்கிறேன், நிறைய என்னென்னமோ நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் கடைசியில் எனக்கு இப்போ கோவிட் டைமில் 2019 என்னை ஃபோர்ஸ் பண்ணி திரும்ப செகண்ட் மேரேஜ் பண்ணுறாங்க. என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அவங்க யோசிக்கல. ஃபர்ஸ்ட் மேரேஜ்லேயும் சரி, செகண்ட் மேரேஜ்லேயும் சரி, அவங்களோடது என்னன்னா குடும்ப கௌரவம். நீ பொம்பளை பிள்ளை வீட்டில் இருந்தால் எங்களுக்கு அசிங்கம். 20 வயசுக்கு மேலே 25 வயசுக்கு மேலே ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டில் இருக்குன்னா அது குடும்ப கௌரவத்துக்கான ஒரு இழுக்கு.